SenthilBalaji தலையில் பேரிடியை இறக்கிய உச்சநீதிமன்றம், அமைச்சரானாலும் இனி டம்மிதான். பணம் பெற்றுக்கொண்டு அரசு வேலை ஒதுக்கிய வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு சிறையில் அடைக்கப்பட்ட SenthilBalaji கடந்த வாரம் உச்சநீதிமன்ற நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்தார். சுமார் 471 நாட்கள் SenthilBalaji புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் பல முறை அவர் தாக்கல் செய்த ஜாமீன் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. 50க்கும் மேற்பட்ட முறை அவரது நீதிமன்ற காவலும் நீட்டிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு வழங்கிய நிபந்தனை ஜாமீனில் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு நேரில் சென்று கையெழுத்திட வேண்டும், வழக்கின் சாட்சியங்களை கலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது, பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும், மாதத்தின் முதல் சனிக்கிழமை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என நிபந்தனை விதித்திருந்தது. வெளிவந்த மூன்றே நாளில் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றார். செந்தில் பாலாஜியை தியாகி லெவலில் கொண்டாடி மகிழ்ந்தார்கள் திமுகவினர். செந்தில் பாலாஜியால் உதயநிதி பெயர் மறந்து போனது என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு திமுகவினர் கொண்டாடி தீர்த்தனர். இந்த நிலையில் SenthilBalaji வழக்கை விசாரிக்க தனியாக அமர்வு நீதிபதியை நியமிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. முன்னதாக SenthilBalaji தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி அபய் ஸ்ரீனிவாஸ் ஓகா முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது புகார்தாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் SenthilBalaji அமைச்சராக இல்லை என்ற அடிப்படையில்தான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருந்தது. இப்போது அவர் மீண்டும் அமைச்சராகி இருப்பதால் ஜாமீனை பரிசீலிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அதற்கு மறுபரிசீலனைக்கு ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு கூறிய நீதிபதி அபய் ஸ்ரீனிவாஸ் ஓகா சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். அந்த உத்தரவில் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான 29 வழக்குகளை தற்போதைய அமர்வு நீதிபதி கையாள்கிறார். இதில் 20 வழக்குகள் விசாரணை நிலையில் இருக்கின்றன. சில வழக்குகளில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படவில்லை. மொத்தமாக 2000த்திற்கும் மேற்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்களும் 600 அரசு தரப்பு சாட்சிகளும் இருக்கின்றன. குற்றப்பத்திரிகையில் உள்ள குற்றச்சாட்டுகளை பார்க்கும் பொழுது இந்த வழக்குகளை முன்கூட்டியே முடிக்க வேண்டும். எனவே சிறப்பு எம்பி எம்எல்ஏக்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு இந்த வழக்குகளை விசாரிக்க மேலும் ஒரு அமர்வு நீதிபதியை சென்னை உயர்நீதிமன்றம் நியமிப்பது பொருத்தமானதாக இருக்கும். குறிப்பாக எம்பி எம்எல்ஏக்கள் தொடர்பான வழக்குகளை கையாளும் தற்போதைய அமர்வு நீதிபதி பணிச்சுமை காரணமாக SenthilBalaji வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீதான விசாரணையை விசாரிக்க மற்றொரு அமர்வு நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது SenthilBalaji தரப்பிற்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. விரைவில் வழக்கை முடிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதால் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் எதிர்பாராத திருப்பங்கள் நடைபெற்று வருகிறது. மேலும் அமலாக்கத்துறை வழக்கில் அமைச்சர் SenthilBalaji அக்டோபர் 4ஆம் தேதி ஆஜராக சென்னை முதன்மை அமர்வு கோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. விசாரணையை அக்டோபர் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்ற செந்தில் பாலாஜியின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது.